அவங்க கோர்ட் என்ன சொல்லுதுன்னா, இந்த பாருங்க, ஊர் பூரா போய் செத்து போன தலைவர்களுக்கு சிலை வைப்பது யார் வச்சாலுமே அது ஏற்புடையதில்லை. உங்க தலைவருக்கு அரசாங்க பணத்துல நீங்க எப்படி சிலை வைப்பீங்க? அந்த பணத்தை, பொது பணத்தை நீங்க செலவிட முடியாது. அப்படியே சொல்லியிருக்காங்க. சுரண்டல் அரசுன்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு வந்து பணம் இல்லை பணம் இல்லைன்றீங்க, இலவசங்களை அள்ளி வீசுறீங்களே, அதுக்கு மட்டும் உங்களுக்கு எங்க பணம் வந்திருக்கு? நல்லா கவனிங்க கார்த்தி, இதை கேட்கறது உச்ச நீதிமன்றம். இதை வந்து யாரோ சமூக ஆர்வலர்களோ அல்லது இலவசங்களுக்கு எதிரானவர்களோ எதிர்கட்சிகளோ கேட்டா அது வந்து காழ்ப்புணர்ச்சி கொண்டதுன்னு திமுக அரசு ஆட்சியாளர்கள், திமுகவோட தொங்கு சதைகள், திமுகவோட பெய்டு மவுத்ஸ் அதை ஒதுக்கிட்டு போயிடலாம். இதை கேட்பது உச்ச நீதிமன்றம். உயர்நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை நீங்கள் அப்படியே அமல்படுத்த வேண்டும். நீங்கள் சுரண்டுகிறீர்கள், பணம் இல்லைன்னு சொல்றீங்க, இது ஏற்புடையதல்ல. இலவசங்களை அள்ளி வழங்குறீங்களா, அதுக்கு மட்டும் உங்ககிட்ட எங்க இருந்து பணம் வருது? இது சுரண்டல் அரசு அப்படின்னு வெளிப்படையாகவே வந்து you are exploiting your ஸ்டாஃப்னு உச்சநீதிமன்றம் சொல்லுது. தமிழக காவல்துறையில் உள்ள சில நேர்மையான அதிகாரிகள்னு ஒரு நாலு பேரை தேர்ந்தெடுத்து ஒரு ஐஜி பிரேமானந்த சின்ஹா தலைமையில ஒரு சிறப்பு புலனாய்வு குழு, ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமை போட்டு அந்த வழக்கு விசாரணையை நாங்கள் கண்காணிப்போம், மானிட்டர் பண்ணுவோம், இவ்வளவுதாங்க சொன்னாங்க. அந்த நாளைக்கு வருது மறுபடியும் அந்த கேஸ். அதுக்கு முன்னால நாலு நாள் முன்னால சுப்ரீம் கோர்ட்டுக்கு அப்பீலுக்கு போயிருக்காங்க. எஸ்ஐடி வேணாம், கிட்னி திருட்ட விசாரிக்க கூடாதுன்னு ஒரு ஒரு அரசு போய் பார்த்திருக்கீங்களா? இந்த ரெண்டு இஷ்யூ மட்டும் எடுத்துக்கோங்க. ஒரு வார காலத்துல ரெண்டு இஷ்யூ, மாநில அரசுக்கு கொடுக்கப்பட்ட கடும் கண்டனங்கள். ஒருத்தன் விவாதிக்கலங்க. Not a single television channel took it up for debate. இதை இது நம்ம பேசணும்னா என்ன சொல்றாங்க? உனக்கு என்ன வந்தது, உனக்கு என்ன தெரியும் மீடியாவை பத்தி, நீ வந்து அட்டென்ஷனுக்கு பேசுற.
அப்படிலாம் சொல்றாங்க.
ஆமாம்மா, நீ அட்டென்ஷன் சீக்கிங்க்கு பேசுற, உனக்கு மீடியா பத்தி ஒண்ணுமே தெரியாது, நீ மீடியாலே இல்லை. நான் மீடியாலே இல்லை, எனக்கு மீடியா பத்தி எதுவும் கிடையாது, நான் மீடியா பர்சனே இல்லை, நான் திருவாளர் பொதுஜனம், நான் வழிபோக்கன், நான் பிச்சை எடுத்து தான் வாழ்றேன்னு வச்சுக்கோயேன்.
ஓகே.
நீ மீடியா பர்சன், இப்படி சொல்றவங்களை கேட்கறேன், நீ மீடியா பர்சன், நீ உன் கடமையை செய்யும் தான் நான் சொல்றேன். It's toes, it's toes to put the government on its toes. அது எப்படின்றத திமுக கிட்ட இருந்து கத்துக்கணும். நான் வந்து நீ போய் தேவையில்லாம பிரச்சனையை உண்டாக்குன்னு சொல்லல. ஓ, கண்ணு முன்னால இவ்வளவு பத்தி எரியுது, ஏதோ தேனும் பாலும் ஓடுற மாதிரி ஒரு தோற்றத்தை திமுகவும் திமுகவோட தோழமை கட்சிகளும் கொத்தடிமைகளும் உருவாக்கிட்டு இருக்காங்க. உண்மை அதுக்கு நேர் எதிராக இருக்கு. இன்னைக்கு போராடாத செக்டாரே இல்லைங்க. செவிலியர்கள் போராட்டம், அரசு ஊழியர்கள் போராட்டம், போக்குவரத்து தொழிலாளர் போராட்டம், மின் ஊழியர்கள் போராட்டம், அமைப்பு சாரா தொழிலாளர்களோட போராட்டம், சாலை பணியாளர்களோட போராட்டம், சத்துணவு தொழிலாளர்களோட போராட்டம், தலித்துகளுக்கு எதிரான கொடுமைகள், சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிப்பது, ஆணவ படுகொலைகள் தொடர்ந்து அதிகரித்துக் கொண்டிருப்பது. நாலு மாவட்டங்களை மிக கடுமையான அளவுக்கு ஆணவ படுகொலைங்க. தினம் ஒரு கொலை உழுதுன்றாருங்க.